தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அச்சுதானந்த கோவிந்த நாமோச்சாரண பேஷஜாத் நஸ்யந்தி சகலா ரோகா சத்யம் சத்யம் வதாம்யகம். அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். ஏப்ரல் மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனன கால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த மாதத்திற்குண்டான ஏப்ரல் மாதத்திற்குண்டான கிரக நிலவரம்: மேஷத்தில் குரு புதன் சேர்க்கை மாத ஆரம்பத்தில் இருக்குது. கன்னியில கேது, கும்பத்தில் செவ்வாய் சனி ஆகிய கிரகங்களின் சேர்க்கை இருக்குது. மீனத்தில் சூரியன் சுக்கிரன் ராகு ஆகிய கிரகங்களின் சேர்க்கை இருக்குது. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்ட்டு பார்த்தோம்னா, புதன் ஏப்ரல் 9ஆம் தேதி அன்னைக்கு மேஷ ராசியிலிருந்து வக்ரகதியில் பின்னோக்கி நகர்ந்து மீன ராசிக்குள்ளே பயிற்சி ஆகிறாரு. ஏப்ரல் 10ஆம் தேதி அன்னைக்கு செவ்வாய் மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. கும்பராசியிலிருந்து சனி செவ்வாய் சேர்க்கையிலிருந்து பிரிந்து செவ்வாய் மீன ராசிக்குள்ளே பயிற்சி ஆகிறார். ஏப்ரல் 10ஆம் தேதி அன்னைக்கு 10ஆம் தேதி ராத்திரி விடிஞ்சா 11ஆம் தேதி காலை. ஏப்ரல் 11ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன், ஏப்ரல் 11ஆம் தேதி ராத்திரி சுக்கிரன் மீன ராசியிலிருந்து மேஷ ராசிக்கு பயிற்சி ஆகிறார். ஸோ இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பயிற்சிகள் 9ஆம் தேதி அன்னைக்கு புதன் பயிற்சி ஆகிறாரு, 10ஆம் தேதி அன்னைக்கு செவ்வாய் பயிற்சி, 11ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிர பயிற்சி. ஏப்ரல் 13ஆம் தேதி ராத்திரி விடிஞ்சா ஏப்ரல் 14 சூரியன் மீன ராசியிலிருந்து மேஷ ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அதாவது தமிழ் வருட பிறப்பு, குரோதி வருட பிறப்பு. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய வரக்கூடிய சுப விசேஷமான நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, ஏப்ரல் 6ஆம் தேதி சனி பிரதோஷம், சனி மகா பிரதோஷம். ஏப்ரல் 8 அமாவாசை, அதாவது பங்குனி மாத அமாவாசை. ஏப்ரல் 14 தமிழ் வருட பிறப்பு, குரோதி வருட பிறப்பு. ஏப்ரல் 15 சந்தான சப்தமி. ஏப்ரல் 17 ஸ்ரீராம நவமி. ஏப்ரல் 23 சித்ரா பௌர்ணமி, சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி. இதுதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள். இந்த மாதத்தில் எப்படிப்பட்ட பலன்கள், எந்தெந்த கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும், உங்கள் ராசிக்கு சாதகமாக இருக்கும்னு இப்போ பார்க்க போகிறோம். இனி உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்வோம். மீன ராசி அன்பார்ந்த மீனராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாத பிற்பகுதி உங்களுக்கு அமோகமான வருமானத்தை தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வழக்குகளில் வெற்றி அடைவீர்கள். மாத முற்பகுதி அவ்வளவு சாதகமாக இல்லை. ஏன்னா மாத முற்பகுதியில் விரயஸ்தானத்தில் சனி செவ்வாய் இருக்கிறதுனால ஆரோக்கியம் சார்ந்த செலவுகள் ஏற்படுறதுக்கு உண்டான நேரம். மருத்துவமனையில் அட்மிட் ஆகிறது, மருத்துவமனைக்கு போயிட்டு ஏதாவது ஆப்ரேஷன், எலும்பு சம்பந்தப்பட்ட முறிவு ஏற்பட்டுருதுன்னா ஆப்ரேஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வண்டி வாகன வகையில் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வழக்கு சார்ந்த, கடன் சார்ந்த வழக்குகளில் ஏதாவது இருந்ததுன்னா அது சம்பந்தப்பட்ட விலை செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மொத்தத்தில் இந்த மாதம் உங்களுக்கு செலவுகள் ஏற்படுகின்ற மாதமாக மாத முற்பகுதி இருக்கும். மாத பிற்பகுதி வருமானத்தை தந்து உங்களுக்கு மன தைரியத்தை தரக்கூடிய மாதமாக இருக்கும். ஸோ இந்த மாதத்தில் உங்களுக்கு மீனராசி நண்பர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு தரக்கூடிய நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 1, 2, 3, 4, 5ஆம் தேதி. 5ஆம் தேதிங்கிறது வந்து காலை 7 மணி வரை. அதன் பிறகு 7ஆம் தேதி காலை 7 மணி 39 நிமிடம் முதல் 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 19, 20, 21, 22, 23, 25, 26, 27, 28, 29, 30 ஆகிய நாட்கள் உங்களுக்கு காரிய பலிதத்தை ஏற்படுத்தும். இந்த 23ஆம் தேதிங்கிறது வந்து காலை 9 மணி வரை. அதுக்கப்புறம் 25ஆம் தேதிங்கிறது வந்து ராத்திரி 8 மணிலேருந்து இந்த 23 காலை 9 மணி 18 நிமிஷத்துலேருந்து 25 ஏப்ரல் 25 ராத்திரி 8 மணி வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள். இந்த சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது 8ஆம் இடத்துல சந்திரன் வருது. 8ஆம் இடத்துல சூரியன் பார்வையில், குரு பார்வையில், சுக்கிரன் பார்வையில் சந்திரன் இருப்பார். இதனால் உங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும்னா வருமானத்தில் பிரச்சனை இல்லை, எதிரிகளை சமாளிப்பீர்கள். ஆனால் எதிரிகள் உங்களுக்கு சில தேவையற்ற குழப்பத்தை ஏற்படுத்துவார்கள். வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கு அந்த நாட்கள் காரணமாக இருக்கும். உங்களுடைய வீடு மனை மாற்றம், உங்களுடைய ஆரோக்கியம் சார்ந்த செலவுகள் ஏற்படும். இது எல்லாமே உங்களுக்கு பெருசாக பாதிப்பை தராது. ஏன்னா இந்த 10ஆம் தேதிக்குள்ளார சனி செவ்வாய் சேர்க்கை ஏற்பட்டிருக்கும் போதே எல்லா பாதிப்பையும் கொடுத்துருவார். அதுக்கப்புறம் அதனுடைய ஆஃப்டர் மாத் எஃபெக்ட்னு சொல்லுவாங்க. அதாவது மழை விட்டாலும் தூவானம் விடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மழை விட்டதுக்கப்புறம் இருக்கக்கூடிய அந்த எஃபெக்ட் தான் அந்த செவ்வாய் அந்த பயிற்சி ஆனதற்கு பிறகு இந்த மாத பிற்பகுதியில் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பட் வருமானத்தில் குறை இருக்காது. கடன் பிரச்சனைகள் உங்களுக்கு பெருசாக பாதிப்பை ஏற்படுத்தாது. இதில் என்னென்ன நல்ல விஷயம்னா குடும்பத்தில் சந்தோஷம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள். உங்கள் ஆரோக்கியத்தினால பாதிப்பு ஏற்பட்டிருந்ததுன்னா அந்த குடும்பத்தில் அதனால் வரக்கூடிய சங்கடங்களிலிருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். உங்களுடைய குழந்தைகள் சந்தோஷத்தை ஏற்படுத்துவார்கள். சகோதர சகோதரிகள், உடன்பிறப்புகள் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்துவார்கள்.
அதே சமயம் பங்காளிகளால் ஏற்பட்ட மன வருத்தங்கள் விலகுவதற்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய பூர்வீக சொத்து, உங்களுடைய சுய சம்பாத்திய சொத்து போன்ற விஷயங்களால் திடீர் மன உளைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அலைச்சல் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதம் உங்களுக்கு உடல் சோர்வு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் புஷ்டியான உணவு வகைகளை எடுத்துக்கொள்வது நல்லது. குறிப்பாக பழ வகைகளை நிறைய எடுத்துக்கோங்க. வெஜிடபிள்ஸ் நிறைய சாப்பிடுங்க. அதாவது ஃப்ரெஷ் வெஜிடபிள்ஸ் சாப்பிடணும். அதை சாப்பிட்றதுனால உங்கள் உடம்புல புத்துணர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதம் உங்களுக்கு மீனராசியில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கியத்தை பேணுவதற்கும் உங்களுடைய மனோ தைரியத்தை வளர்த்து கொள்வதற்கும் முயற்சி எடுத்தால் மட்டுமே இந்த மாதம் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் பெரிய பாதிப்புகள் இல்லை. இருந்தாலும் தாயாருக்கும் உங்களுக்கும் மனஸ்தாபம் ஏற்படும். இது வாழ்க்கை துணைக்கும் பொருந்தும், உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்க்கும் பொருந்தும். தசமஸ்தானத்துக்கு குரு பார்வை இருக்கிறதுனால வார்த்தை தொழில் செய்பவர்கள், பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் வார்த்தை சாதுரியத்தை வெளிப்படுத்தி பதவி உயர்வை பெறுவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். ஸோ இந்த மாதம் ஒரு சாராருக்கு மீனராசியில் பிறந்தவர்களுக்கு வளர்ச்சி, மற்றொரு சாராருக்கு மீனராசியில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கிய சங்கடம், மருத்துவ செலவுகள், கடன் பிரச்சனைகள் போன்ற விஷயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால இந்த மாதத்திற்குண்டான பரிகாரமாக மீனராசியில் பிறந்தவர்கள் முருகப்பெருமானை வணங்குங்கள். மாத முற்பகுதியில் ஆஞ்சநேயரை வணங்குங்க. முதல் ஒரு 10 நாளைக்கு ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். 10ஆம் தேதிக்கு மேலே 11ஆம் தேதியிலேருந்து உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டுடன் முருகப்பெருமானை வணங்குங்கள். அதுவும் பழனியில் இருக்கும் முருகப்பெருமானை வணங்குங்கள். எதிரிகள் மட்டுமல்லாமல் உறவுகளிடம் இருக்கக்கூடிய அந்த குதர்க்க பேச்சுக்கள் அல்லது எதிரிகளால் ஏற்பட்ட அல்லது உறவுகளால் ஏற்பட்ட மன உளைச்சலையும் தகர்த்தெறிவதற்குண்டான உபாயத்தை அந்த பழனி முருகன் மலை மீது இருக்கும் பாலதண்டாயுத சுவாமி உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். மன நிம்மதி ஏற்படுறதுக்கு இந்த பழனி முருகன் வழிபாடு, குறிப்பாக பார்த்தீங்கன்னா பழனிக்குண்டான சண்முக கவச்சத்தை படித்து வாருங்கள். உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படும், தொல்லைகள் அகலும். இந்த ஏப்ரல் மாதத்திற்குண்டான பலாபலன்களை, உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை அறிந்து கொண்டீர்கள். இதன் மூலமாக உங்களுடைய இந்த மாதத்தை ப்ரீ பிளான் பண்ணிக்கிறதுக்கு இது உதவிகரமாக இருக்கும். இந்த மாதத்தில் சொல்லப்படுகின்ற உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களை செய்வதன் மூலமாக, உங்களுக்கு உண்டான அந்த உகந்த தெய்வங்களை வழிபடுவதன் மூலமாக சங்கடங்கள் இல்லாமல், குறிப்பாக இந்த சனி செவ்வாய் சேர்க்கை முதல் ஒரு 10 நாளைக்கு இருக்கும். அந்த 10-11 நாள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மற்றபடி எந்த விதமான கெடுபலன்களும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. அதனால் இந்த ஏப்ரல் மாதம் தமிழ் குரோதி வருட பிறப்போடு ஏற்படுகின்ற இந்த மாதமானது உங்கள் அனைவருக்கும் நற்பலன்களை வழங்க வேண்டும். அப்படிப்பட்ட பலன்கள் உங்களுக்கு சந்தோஷத்தை தர வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.